Hello students, welcome to Mr. Kanithan YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிற சம் பாருங்கள். பயிற்சி 1.2ல் ஃபஸ்ட்டு சம்மில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் அணிகளுக்கு சிற்றணி கோவையை பயன்படுத்தி அணித்தரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிற்றணி கோவைனா வேற ஒன்றும் இல்லைங்க, மாடலஸ் அப்படின்றது அணித்தரம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செகண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சொல்யூஷன் இதை கொடுத்துருக்கிறது நம்ம ஏன்னு எழுதிக்கலாம். 2 -4 -1 2. இப்போ இதுக்கு அணித்தரம் காண்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஏயின் வரிசை என்னன்னு பாருங்கள். ஏயின் வரிசை இங்கே 2 by 2 matrix, ஏன்னா 2 ரோ 2 காலம் அப்படின்றது இருக்கனால 2 by 2 matrix. இது ஏயின் வரிசை. ஓகேங்களா? இப்போ இதுக்கு அணித்தரம் கேட்டிருக்கனால, ஸோ அணினா என்ன, அணித்தரம்னா என்னென்னா ரோ, இது ரோன்னு எழுதிக்கலாம். So row of A is, இங்கே பாருங்கள், இதில் இருக்கிறதுலேயும் எது கம்மியானது நம்பர் அப்படின்னு பாருங்கள். இப்போ ரெண்டுமே இங்கே ரெண்டுன்றதுனால பிரச்சனை இல்லை. ஸோ லெஸ் தென் என்ன கம்மியான நம்பரோ அதை எழுதிக்கலாம், லெஸ் தென் 2. ஓகேங்களா? இப்போ 2 by 3 நீங்கள் இருந்துச்சுன்னா 2ன்னு எழுதினாலே போதும், ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான நம்பர் எழுதுனா போதும். So row of A less than 2. ஓகேங்களா? இப்போ லெஸ் தென் 2னா நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? 0, 1, 2, இந்த மூணு நம்பரில் எது வேணால் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கு சிற்றணி கோவை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஏக்கு நம்ம மாடலஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். So modulus 2 -4 -1 2 is equal to modulus பாருங்கள், கிராஸ் மல்டி பண்ணிக்கலாம். 2 × 2 4 மைனஸ், இங்கே மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 1 × 4 4 is equal to 4 - 4 0. இங்கே பாருங்கள், இப்போ 0 வந்துருச்சு. ஸோ 0ன்னு வந்துட்டாலே நமக்கு இதில் ரெண்டாம் நம்பர் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா எல்லாமே 0 வந்துட்டால் இங்கே less than or equal to 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே எல்லாமே 0 இருந்தால் மட்டும்தான் இந்த 0ன்ற நம்பர் வரணும். ஓகேங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 0 வந்துருச்சு. ஸோ 0ன்னு வந்துட்டால் நமக்கு 2ன்றது கிடையாது. அப்போ இந்த 0 வரணும்னா இங்கே எல்லாமே 0 வந்தால் மட்டும்தான் இந்த 0ன்றது வரும். ஸோ அதுவும் கிடையாது. இப்போ பாருங்கள், பேலன்ஸ் இருக்கிறது 1. ஸோ ரோ ஆஃப் ஏ, அதாவது தேர்ஃபோர் அணித்தரம் row of A is equal to இங்கே என்ன பாருங்கள் 1. இது ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள் மூணு ரோ கொடுத்துருக்காங்க, 2 காலம் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ சொல்யூஷன் கொடுத்துருக்கிறத ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். So A is equal to -1 4 3 3 -7 -4. இப்போ பாருங்கள், இதுக்கு ஏயின் வரிசையை கண்டுபிடிச்சிக்கலாம். ஏயின் வரிசை is equal to இப்போ பார்த்தீங்கன்னா 3 ரோ இருக்குது. ஸோ 3 ரோ 2 காலம் இருக்குது. ஸோ 3 by 2, so 3 by 2 matrix இது. ஓகேங்களா? இப்போ இதுக்கு அணித்தரம், அதாவது row of A is less than, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதுலே நம்ம எந்த கம்மியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது. So less than or equal to 2. இதுவும் அதே மாதிரி தான் 0 1 2 இந்த 3 நம்பருக்குள்ளே தான் ஏதாவது ஒன்று வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இதுக்கு மாடலஸ் கண்டுபிடிக்கணும். இப்போ less than or equal to 2ன்னு போட்டுட்டாலேவும் இப்போ கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ்க்கு 2 by 2 matrix மட்டும் நமக்கு பண்ணிட்டா போதும். ஃபஸ்ட்டு இந்த மூலையில் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த 2 by 2 matrix -1 3 4 -7 இந்த இதை மட்டும் எடுத்து எழுதிக்கலாம். ஸோ இதுக்கு மட்டும் மாடலஸ் கண்டுபிடிச்சா போதும். ஸோ மாடலஸ் ஆஃப் 2 by 2 மேட்ரிக்ஸ்னால -1 3 4 -7 இதுக்கு மட்டும் நம்ம மாடலஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். Is equal to இப்போ மல்டி பண்ணுங்கள், இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 1 × 7 7 மைனஸ் 3 × 4 12. இப்போ மைனஸ் பண்ணிங்கன்னா -5ன்னு வரும். Not equal to 0. இப்போ பாருங்கள், இங்கே not equal to 0ன்னு வந்துருச்சு. இங்கே 0ன்னு வந்தால் மட்டும்தான் நமக்கு 2ன்ற ஆன்சர் வரக்கூடாது, 2ன்னு ஆன்சர் இல்லை. இப்போ 0 இங்கே வரல. ஸோ 0ன்னு வரலைனாலே இதோட ஆன்சர் 2 தான். So row of A is equal to 2 நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஸோ அணித்தரம் row of A is equal to 2. இப்போ மூணாவது சப்ஜெக்ஷன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேட்ரிக்ஸ் பாருங்கள், 2 ரோ 4 காலம் கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க நம்ம ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். So solution A is equal to 1 -2 -1 0 3 -6 -3 1. So கொடுத்துருக்க நம்ம ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இதுக்கு ஏயின் வரிசை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ஏயின் வரிசை is equal to பாருங்கள், இதில் 2 ரோ இருக்குது, 1 2 ரோ இருக்குது, ஆனால் 4 காலம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 2 by 4 matrix. ஓகேங்களா? இதுக்கு நம்ம மாடலஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கு row of A பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இருக்கிறதுலே கம்மியான நம்பர் பார்த்தீங்கன்னா சின்ன நம்பர் 2. So row of A less than or equal to 2. ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த 2 by 2 matrix மட்டும் பார்க்கலாம். இந்த 2 by 2 matrix மட்டும் மாடலஸ் கண்டுபிடிச்சி பார்க்கலாம். ஸோ மாடலஸ் ஆஃப் 1 -2 3 -6. இப்போ இதுக்கு மட்டும் மாடலஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரும்? 1 × -6 -6ன்னு வந்துடும். இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 2 × 3 6. இப்போ பாருங்கள், -6 + 6 கேன்சல் ஆயிரும். ஸோ 0ன்னு வந்துடும். இப்போ போன சம்மில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கும் போதே not equal to 0 அப்படின்னு வந்தனால நம்ம 2ன்ற ஆன்சரை எழுதிக்கிட்டோம். இப்போ எடுத்தோன்னே 0 வந்துட்டனால இப்போ செகண்டாக இருக்க 2 by 2 மேட்ரிக்ஸுக்கும் நம்ம மாடலஸ் கண்டுபிடிச்சி பார்க்கலாம். ஸோ மாடலஸ் ஆஃப் -1 0 -3 1. இதுக்கு மாடலஸ் கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா 1 × -1 -1, இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, இப்போ இதை பண்ணிங்கன்னா -1ன்னு மட்டும் தான் வரும். ஸோ இது வந்து not equal to 0. Not equal to 0ன்னு வந்துட்டாலே நமக்கு ஆன்சர் 2. ஸோ தேர்ஃபோர் அணித்தரம் row of A is equal to 2. இப்போ ஃபோர்த் சப்ஸ்டியூஷன் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது 3 by 3 மேட்ரிக்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறத போல் நம்ம சொல்யூஷன் ஏ நெட் எழுதிக்கலாம். So A is equal to 1 -2 3 2 4 -6 5 1 -1 கொடுத்துருக்கறத நம்ம ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இதுக்கு அணியின் வரிசை ஏயின் வரிசை பார்த்துக்கோங்க. ஸோ ஏயின் வரிசை இப்போ பாருங்கள், இங்கே 3 ரோ இருக்குது, 3 காலம் இருக்குது. ஸோ 3 by 3 matrix. இப்போ இதுக்கு ரோ ஆஃப் ஏ, அதாவது அணித்தரம் பார்த்தீங்கன்னா 3 by 3 இருக்கனால நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. So less than or equal to 3. ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஆல்ரெடி 3 by 3 matrix இருக்கனால நம்ம டைரெக்டாக அப்படியே எப்பவும் போல் மாடலஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். So modulus of A is equal to இந்த 1ன்னு இருக்கனால இங்கே ப்ளஸ் 1 போட்டுக்கலாம். நம்ம எப்போ போல் இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் தாங்க, ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. இப்போ அந்த இதுக்கு படி பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் 1ன்னு போட்டுக்கலாம். ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரோவையும் காலத்தை நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே 4 இங்கே -1ன்னு இருக்கனால ஸோ -4ன்னு வந்துடும். அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, 1 இன்ட்டு 6 6. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வரணும். இங்கே என்ன இருக்குது பாருங்கள், -2ன்னு இருக்குது. ஸோ இங்கே ஒரு மைனஸ் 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 ப்ளஸ் ஆயிரும். 2 போட்டுக்கலாம், ப்ராக்கெட் போட்டுக்கலாம். இப்போ இந்த செகண்டாக இருக்க ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது பாருங்கள், இங்கே 2 இங்கே -1ன்னு இருக்கனால -2. அடுத்து மைனஸ் காமனாக வரும். இங்கே ஒரு மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. இங்கே 5 இருக்குது. ஸோ 6 5 30. இப்போ அடுத்து நமக்கு ப்ளஸ் வரணும். ஸோ ப்ளஸ்ஸு இங்கே 3ன்னு இருக்கனால 3 ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோவையும் காலையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள், 1 இன்ட்டு 2 ஸோ 2 மைனஸ் 4 இன்ட்டு 5 20. இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள், 1 இன்ட்டு இங்கே -4 ப்ளஸ் 2ன்னு இருக்குது. ஸோ ப்ளஸ் 2ன்னு வரும். சாரி, -4 ப்ளஸ் 6ன்னு இருக்குது. மைனஸ் பண்ணிங்கன்னா ப்ளஸ் 2ன்னு வரும். ப்ளஸ் 2 ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே -2 ப்ளஸ் 30ன்றதுனால 28. அடுத்து ப்ளஸ் 3 இங்கே 2 இன்ட்டு மைனஸ் 20ன்றதுனால -18. இப்போ இதை மல்டி பண்ணிக்கலாம். ஸோ 1 இன்ட்டு 2 2 ப்ளஸ் 2 இன்ட்டு 28 56. இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். இங்கே பாருங்கள், 3 இன்ட்டு 18 எவ்வளோ வரும்? 3 மூவட்டா 24 இங்கே பேலன்ஸ் 2 வரும். ஸோ 1 இன்ட்டு 3, 1 3 3. ஸோ 3 ப்ளஸ் 2 5, 54. இப்போ பாருங்கள், இதை ப்ளஸ் 2 நம்ம ப்ளஸ் பண்ணிக்கலாம். 58 மைனஸ் 54ன்னு வரும். இதை நம்ம மைனஸ் பண்ணிங்கன்னா ப்ளஸ் 4ன்னு வரும். So modulus of A not equal to 0 அப்படின்றது வந்துருச்சு. ஸோ not equal to 0ன்னு வந்துட்டாலே நமக்கு இங்கே பாருங்கள் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 3 இருக்கனால ஸோ 3. ஸோ தேர்ஃபோர் அணித்தரம் is equal to, so row of A is equal to 3. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் சம்மில் அஞ்சாவது சப்ஸ்டிடியூஷன் பாருங்கள். இப்போ கொடுத்துருக்கிறது நம்ம ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். So solution A is equal to 0 1 2 1 0 2 4 3 8 1 0 2. கொடுத்துருக்கிறது ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இதுக்கு ஏயின் வரிசை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ஏயின் வரிசை is equal to, இப்போ பாருங்கள் இதில் 3 ரோ இருக்குது, 4 காலம் இருக்கனால 3 by 4 matrix. அப்போ ரோ ஆஃப் ஏ என்ன வரும் பாருங்கள். இங்கே இருக்கிற சின்ன நம்பர் 3 தான். So less than or equal to 3. இப்போ லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 3ன்றனால இந்த ஃபஸ்ட்டு 3 ரோவையும் காலத்தையும் மட்டும் நம்ம மாடலஸ் எடுத்துக்கலாம். ஸோ மாடலஸ் ஆஃப் இந்த ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். 0 1 2 0 2 4 8 1 0. இப்போ பாருங்கள், இது இந்த ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு அந்த டைப் தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 0 தான் வரும். ஸோ 0ன்ட்டு எதை மல்டி பண்ணாலும் 0 தான். இப்போ அடுத்து இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் 1, இங்கே 1 இருக்கனால மைனஸ் 1. இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த செகண்டாக இருக்கிற ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். ஹைட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? இங்கே 0 இன்ட்டு 0 0 ஆயிரும். மைனஸ் இங்கே 4 இன்ட்டு 8ன்னு இருக்குது. ஸோ 32, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், இங்கே 2ன்னு இருக்கனால ஸோ ப்ளஸ்ஸு 2 ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே 1 இன்ட்டு 0 ஸோ 0 தான் வரும். மைனஸ் 2 இன்ட்டு 8 16. இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 0 போட தேவையில்லை. இங்கே மைனஸ் 1ன்னு இருக்கனால மைனஸ் உள்ளே கொண்டு போய்க்கிங்கன்னா ப்ளஸ் 32ன்னு ஆகிடும். இங்கே ப்ளஸ் 2ன்னு இருக்குது, இங்கே மைனஸ் 36ன்னு இருக்குது. So plus into minus minus 2 into 16 32. So equal to 0ன்னு வந்துருச்சு. ஸோ 0ன்னு வந்தால் நம்ம ஆன்சர் நமக்கு 3ன்னு வராது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செகண்டர் காலத்தை விட்டுறலாம். இந்த ஃபஸ்ட்டு தேர்டு காலம் ஃபோர்த்து காலம் இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மேட்ரிக்ஸாக ஸோ மாடலஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ மாடலஸ் ஆஃப் 0 0 8 2 4 0 1 3 2. இப்போ இதுக்கு மட்டும் மாடலஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா இப்போ பாருங்கள், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸுன்னு வரும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம், இப்படியும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு பக்கம் 0 இருக்கனால ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. இப்போ இது கண்டுபிடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே 0 இருக்குது. ஸோ 0 இன்ட்டு எனிதிங் 0 ஆயிரும், நம்ம போட தேவையில்ல. இப்போ அடுத்து பாருங்கள், இங்கே 0 இருக்கனால 0 இன்ட்டு எனிதிங் 0 ஆயிரும். அடுத்து ப்ளஸ் போடணும். ப்ளஸ் இங்கே 8ன்னு இருக்கனால ஸோ 8 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கணும். ஸோ இந்த ரோவையும் காலத்தை நீங்கள் ஹைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். இங்கே 2, இங்கே 3 இருக்கனால 2 இன்ட்டு 3 6, அடுத்து மைனஸ் 1 இன்ட்டு 4 4. இப்போ பாருங்கள், இதை ஷார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே 8 4 6ல் 4 போச்சுன்னா 2. இப்போ பாருங்கள், 16 நமக்கு வந்திருக்கு. So not equal to 0. Not equal to 0 வந்தால் நமக்கு ஆன்சர். ஸோ அணித்தரம், தேர்ஃபோர் அணித்தரம் row of A is equal to 3. அவ்வளோதாங்க ஃபஸ்ட் சம்மு. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புரிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.